வணக்கம். எஸ்ஆர் செவன் டிவி செய்திகள். மயிலாடுதுறை மாவட்டத்தில் ஆணை மேலகரம் மக்கள் வீடு மற்றும் வீட்டுமனை மற்றும் பட்டா கேட்டு கண்டன ஆர்ப்பாட்டம். மயிலாடுதுறை மாவட்டம் ஆணை மேலகரம் ஊராட்சி மல்லியம் நாகராஜ் நகர் மஞ்சள் வாய்க்கால் தெரு வீரமேட்டு தெரு இந்த மக்களின் அறுபது ஆண்டு கால கோரிக்கை வீட்டுமனை பட்டா அரசு வீடு கேட்டு கண்டன ஆர்ப்பாட்டமாக ஆணை மேலகரம் விஏஓ அலுவலகம் முன்பு பத்தொன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்று பதினோரு மணி அளவில் ஏ கங்காதரன் தலைமையில் கிராம பொதுமக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினார்கள். எஸ்ஆர் செவன் டிவி செய்திகளுக்காய் மயிலாடுதுறையில் இருந்து நிருபர் அந்தணன்.
போராட்டம் இது போராட்டம். சுதந்திர நாடு என்கின்றார்,
நாடு என்கின்றார்,
பட்டா கொடுக்க மறுக்கின்றார்,
பட்டா கொடுக்க மறுக்கின்றார்.
பட்டா வழங்கு, வீடு வழங்கு,
பட்டா வழங்கு, வீடு வழங்கு,
தாமதமின்றி உடனே வழங்கு, அரசியல் சட்டம் எதற்காக?
தாமதமின்றி உடனே வழங்கு. அரசியல் சட்டம் எதற்காக?
மக்கள் உரிமையை மறுத்திடவா?
மக்கள் உரிமையை மறுத்திடவா?
யார் ஆட்சிக்கு வந்தாலும்
யார் ஆட்சிக்கு வந்தாலும்
பட்டா கொடுக்க மறுக்கின்றார்,
பட்டா கொடுக்க மறுக்கின்றார்.
நாற்று பறித்து நடவு செய்து
நாற்று பறித்து நடவு செய்து
உழைப்பவருக்கு பட்டா இல்லை, உழைத்து உழைத்து ஓடாய் போன
உழைப்பவருக்கு பட்டா இல்லை. உழைத்து உழைத்து ஓடாய் போன
ஏழைகளுக்கு பட்டா இல்லை, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, ஸ்டாலின் அரசே, பட்டா வழங்கு, பட்டா வழங்கு, தாமதமின்றி உடனே வழங்கு,
ஏழைகளுக்கு பட்டா இல்லை. தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, ஸ்டாலின் அரசே, பட்டா வழங்கு, பட்டா வழங்கு, தாமதமின்றி உடனே வழங்கு,
பட்டா வழங்கு, பட்டா வழங்கு, தாமதமின்றி உடனே வழங்கு,
பட்டா வழங்கு, பட்டா வழங்கு, தாமதமின்றி உடனே வழங்கு.
எங்களுடைய தேவைகள், எங்களுடைய வேண்டுதல்கள் மறுக்கப்படும் போது நாங்கள் போராடியாக வேண்டும். போராட வைப்பது யார்? போராட வைப்பது யார்? நம்முடைய அரசு தான். ஏழை எளிய மக்களுக்காக நாங்கள் பாடுபடுகிறோம், ஓயாமல் உறங்காமல் பாடுபடுகிறோம் என்று சொல்றீங்க. இந்த அரசு ஏழைகளுக்கான அரசு அப்படின்னு சொல்றீங்க. கோரிக்கை மனு கொடுக்கிறோம், எங்களுடைய தேவை இது. நூறு நாள் வேலை இல்லை, அல்லது படித்தவர்களுக்கு வேலை இல்லை, படித்தது எல்லாம் தண்டமாக இருக்கிறாங்க, அல்லது விவசாயம் பாதிக்கப்படுது, மின் இணைப்பு துண்டிக்கப்படுது அப்படின்னு நம்ம வந்து சொன்னோம்னா வாங்க வாங்க அதுக்கு நீங்க வந்து உடனே அது என்ன ஏது துறை வச்சிருக்கீங்க. நாங்க நேரடியாக மரியாதைக்குரிய தமிழக முதல்வர் இங்க வந்து பாருங்கன்னு சொல்ல வரல. நீங்க அதை ஒவ்வொன்றுக்கும் துறை வைத்திருக்கீங்க. மருத்துவமா, பொதுத்துறையா, சுகாதாரமா, அல்லது ரெவன்யூவா வச்சிருக்க துறை. அந்த அதிகாரி என்ன செய்யறாங்க? உடனே போங்க, பாருங்க, மக்களை சந்திங்க, மக்களுடைய குறையை கேளுங்க. அதுக்காக தான் அரசு, அதுக்காக தான் இந்த ஏழை எளிய மக்கள் ஓட்டு போடுறாங்க. ஆனா ஓட்டு போட்ட மக்களை மறந்துடுறீங்க.